அங்கே இருங்கடா.
ஆ
அவன் கண்ணில் வச்சுட போடுறான். தூக்கின்னு வருவேனே.
ஏய் நீ டான்ஸ் ஆடணும். ஏய் டான்ஸ் ஆடு.
அவனோட கூட அவனை அடிக்கிறானுங்க. போகும்போது கீழே
நீங்க என்ன பேசினாடா? புடி புடி புடி.
சூப்பராக அடிக்கிறான்டா. டட அடிக்கிறான் அடிக்கிறான். மாட்டு புத்தக திசை எப்படியாங்க அது அந்த இது வந்து அவனை அடிக்க போறான். அவனை கொஞ்சம் கூட என்ன அடிச்சாடாமா. அவனை கூட கூட அடிக்கிட்டான். நீ பிடிச்சின்னு வா. யார் அடிக்க போறீங்க?
நீங்க என்ன நீங்க நீ புடிச்சிடா.
நீ வண்டி தூக்கின்னு வரியா? ஏய் தள்ளிட்டானா டேய். தன் கிறுக்குன்ற நிமிஷம் அவன் நான் தள்ளிட்டு போன நினைக்கிறேன்.
நீ புறா புறா.
மொத்தம் ஒழிஞ்சிட்டு இருக்குங்க. தனியாக வந்துச்சு. ஒழுங்கா அப்படி இப்படி சேர்த்து பிடி. நீ நீ விட்ரு, அவன் எடுத்துன்னு வருவான். இங்கே இருங்க. இதோ
ஏய் புறா புறா மூணு புறா மூணு புறா.
ஏய் சாஞ்சிண்டா அது.
வாங்க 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 வாங்க.
டேய் இங்கே கிறுக்கையா நீ பாட்டுன்னு கிடுக்குன்னு ஓடுறா. அது சாஞ்சிச்சு. சரி அப்படியே இரு. Come on boys.
முன்னாடி போடா முன்னாடி போடா.
டேய் விநாயகர் சாய் அப்படி புறா உன் மேலே சாய்ச்சி போடுறா. அப்படி பிடிச்சிக்கோ.
நாலு நாள் புறா வாடா போலாம். இப்படி இப்படி புறா நீ என்ன அடிக்கிறேன்.
டேய் இருடா
இல்ல ஏய் ஒண்ணு தானே அடிக்கிறா.
இப்படி வச்சுக்கணும். ம் கமான் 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 குட்டி.
டேய் கிறுக்குறீங்களா நீங்க?
ஏய் சாமி எத்தனை முன்னாடி போங்கடா. விக்கி நீயே கட்டி அடிக்கலாடா.
ஏய் போய் வாங்க வாங்க வாடா.
நீயே கட்டிங்கடா. டேய்
வாங்க வாங்க வாங்க
இருடா டேய். அவங்க ஒயர் எப்படிக்கா வா. இங்கே எத்தனை வாடா.
வாங்க சாமி தூக்கி வாங்க வாங்க சாமி தூக்கி போட போறோம்.
டேய் இங்கே வாங்கடா. ஒயர் மச்சான் அப்படி வா.
சாமி தூக்கி போட.
இரு இரு, உடனே போடாது. அடிடா. வை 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 வை.
நீ ஒழுங்கா புடுறா டேய்.
ஏய் இருடா இருக்காரா இருடா. அவன் அடிச்சுக்கிறாங்கல்ல.
கேட்டா
போடு.
எங்க உள்ள போடா. ஏய் நீ போடா நீ போய் போடா.
ஏய் நான் ஒழுங்கா அடிங்க.
சரி நான் போட போறேன். டேய்
ஏய் அது சாஞ்சிச்சுடா. ஒழுங்கா போடுறா. இருடா டேய் சாஞ்சிச்சு அது. ஒழுங்கா தூக்கி போடுங்க. இங்கே விழுந்துட்டு போகுது.
டேய் தல டேய் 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 நான் போறேன்டா தல.
அங்கே போய் போடு. டேய் அதே அவுக்குற அப்படியே போடுறா.
ஏய் இருடா தல.
ஏய், நீ மேல நான் அவனை போய் இறக்கண்டா.
ஏய் சாயுது மொத்தமாக சேர்த்து போடுங்கடா. ஒன்றா போச்சு. ஏய் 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 பைத்தியாரா, ஏய் குரங்குப்பா.
ஏய்,
ஏய் இருடா, ஏய் இருடா இருடா, வீடியோ எடுக்கலடா. அட்ரா அட்ரா நீ அட்ரா அட்ரா அட்ரா. ஒன் ரெண்டு பேரும் ஒன்றா ஒன்று இங்கே வந்து அடிச்சிருவேன். ஏய் இங்கே வாங்கடா, தோக்குறா, இப்படி வாங்கடா. ஆ கீழே இறங்கி போடு. இன்னும் கிட்டே ஏற்றுமாங்க, கிட்டே ஏற்றுமாங்க. ஒன்றா போடுங்க. One two three.
டேய்.
நான் சொல்ல.